அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் எட்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த விருச்சிக ராசி தாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது, கிரக நிலைகள் எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, அதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும், மேலும் ஏதாவது கெடு பலன்கள் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் செய்யணும், மேலும் இந்த ஏழு நாட்களில் நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யாராவது விருச்சிக ராசி நேயர்கள் தெரிஞ்சவங்களாக இருந்தால் மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு பழனி ஆண்டவனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி வைப்பாரு நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொலைபேசி மூலியமாகவே இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய ஆக்ட்ரஸ்க்குமே ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்பவும் ஃபேமஸான ஒரு ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. விருச்சிக ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ராசி வந்து ஒரு நீர் ராசி அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மோட்ச தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியாகவும் இந்த ராசி இருக்குது. இதன் பாகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி பத்து முதல் இருநூத்தி நாற்பது வரை இருக்குது. மேலும் இந்த ராசியுடைய அதிபதி வந்து செவ்வாய் பகவான் தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் சந்திரன் வந்து நீச்சம் அடைகிறாரு. தேல் வடிவத்தை உடைய ராசியாகவும் இந்த ராசி இருக்குது. வடக்கு திசையை குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெண் ராசி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரங்க கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. எடுத்த வேலையை முடிக்காமல் விடவே மாட்டாங்க. வீரம் உடையவங்களாக இருப்பாங்க. புத்தி கூர்மையும் பேச்சு திறமையும் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இவங்க காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தாராள மனப்பான்மை உடையவங்களாக இருப்பாங்க. பிறருக்கு உதவும் எண்ணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரகசியத்தை காப்பாற்றுவாங்க. தனக்கென்று ஒரு கொள்கையோடு வாழக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. மட்டும் மற்றும் முன் யோசனை இல்லாதவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் இவங்க இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் விசாகம் நான்கு பாதங்களும், அனிஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் நட்சத்திரங்களும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு போன்ற நிறங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நிறங்களாக இருக்குது. சனி, ஞாயிறு, செவ்வாய், வியாழன் போன்ற கிழமைகள் நன்மை தரக்கூடிய கிழமைகளாக சொல்லப்படுது. மேலும் கார்த்திகை, தை, மாசி, பங்குனி, வைகாசி, ஆவணி போன்ற தமிழ் மாதங்கள் வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயம் இல்லாதவங்களாக இருப்பீங்க, பலம் வாய்ந்தவங்களாக காணப்படுவீங்க, உறுதியான முடிவை கொண்டிருப்பீங்க, சிறந்த கற்பனைவாதிகள், தாராள மனப்பான்மை உடையவங்க, நம்பிக்கை உரியவங்களாக நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றிக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ நம்பிக்கையும் சந்தேகமும் உடையவங்களாக நீங்கள் இருப்பீங்க, பிடிவாத குணம் உடையவங்களாக இருப்பீங்க, யாருக்கும் வளைந்து கொடுக்காத தன்மை உடையவங்களாக இருப்பீங்க, பிறரை கேலி பேசுதல் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை போல் சிறந்தவங்க கண்டிப்பாக இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி சில விஷயங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக மாற்றிக்கோங்க, நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவக்கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் சிம்ம ராசியில் இருக்கார். மேலும் பதினாறாம் தேதி கன்னி ராசிக்கு சென்றிருக்காரு. மேலும் செவ்வாய் மிதுன ராசியில் அமர்ந்திருக்காரு. புதன் சிம்ம ராசியில் இருக்காரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் கன்னி ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் பதினெட்டாம் தேதி துலாம் ராசிக்கு செல்கிறாரு. மேலும் கும்பத்தில் சனி பகவான் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மீனத்தில் ராகு பகவான் இருக்காரு. கன்னியில் கேது பகவான் இருக்காரு. மேலும் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் இந்த வாரம் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. ஸோ நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்களில் அதிகளவு கவனமும் அதிகளவில் நிதானத்தோடும் செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். போர்க்குணம் கொண்ட பூமிகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தாங்க விருச்சிக ராசி. மேலும் உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் பத்து மற்றும் பதினோராவது வீட்டில் அமர்றாரு. இதனால் புதிய நபர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு தொழிலுடைய உங்களுடைய தொழிலுக்கு உதவிகரமாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க.
வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். புதிய யுக்திகளை கையாண்டு உணவு தொழிலில் வெற்றி பெறுவீங்க. இதனால் ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. மேலும் சந்திரனுடைய ஆதரவால் சாதுர்த்தியமான காரியங்களை செய்வீங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் எட்டாம் இடத்துல அமர்றாரு. இதனால் உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வயிற்று கோளாறு ஏற்படக்கூடும். மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் பத்தாவது இடத்துல அமர்றாரு. இதனால் மேலதிகாரி ஆதரவோடு உங்களுக்கு இருப்பாங்க. மேலும் சூதாட்டம், லாட்ரி போன்றவற்றில் ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் ஏழாவது இடத்துல அமர்றாரு. இதனால் விவசாய தொழிலில் வெற்றியாக நீங்கள் நடத்துவீங்க. மேலும் தேங்காய் விற்பனையில் அமோகமான லாபம் பார்ப்பீங்க. இதனால் ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் அமையப்பெற்றிருக்கு. மேலும் சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் பதினொன்று மற்றும் பதினோராம் இடத்துல அமர்றாரு. இதனால் வீண் கவலைகள் அதிகரித்து மன நிம்மதியை இழப்பீங்க. மேலும் சனி பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் நான்காவது இடத்துல அமர்றாரு. இதனால் நிறைய விதமான செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடும். பொருள் சேர்க்கையை அதிகரிப்பீங்க. மேலும் ராகு பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் ஐந்தாம் இடத்துல அமர்றாரு. இதனால் ஆடம்பர நிகழ்ச்சிகளில் மன ஈடுபாடு கொள்ளும். மேலும் ஆன்மீக பெரியவர்களின் சந்திப்பால் மன அமைதி ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க ஊழியர்களுக்கு அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களை பதினோராவது வீட்டில் அமர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவினர்களிடையே பண செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒரு புரிந்து கொண்டு ஒற்றுமையோடு இந்த காலகட்டத்தில் காணப்படுவாங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குங்க. மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனசு தாபங்கள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். பணவரவை பொறுத்தவரையில் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவதில் சற்று அலைச்சல்கள் ஏற்படும். இன்னும் சிலருக்கு தெய்வ பணிகள் ஈடுபாடு வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தோடு வெளியூர்களுக்கு இருக்கக்கூடிய ஆலயங்களை தரிசிக்கும் வாய்ப்புகள் இன்னும் சிலருக்கு ஏற்பட போகுது. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு சக பணியாளர்களின் ஆதரவு ஒத்துழைப்பும் கிடைக்கும். மேலதிகாரிகளை அணுகும் போது பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. இன்னும் சிலருக்கு பொறுப்புகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரத்தில் பங்குதாரர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிவு உண்டாக்கக்கூடும் என்பதால் பொறுமை உங்களுக்கு ரொம்ப அவசியங்க. மேலும் விற்பனையும் சுமாராக தான் உங்களுக்கு இருக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு செலவு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டுங்க.
வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் பணிச்சுமையை அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சலுகைகள் உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பதினாறு, பத்தொன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஏழு, ஒன்பது. வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான்ங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை நினைத்து ஒரு விரதம் இருந்து அவருக்கேற்ற நெய் வைத்தியம் படைத்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மூன்றாவது செவ்வாய்க்கிழமையே உங்களுக்கு அவர் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்து கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஓ முருகா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க.